இருக்கிறதுனாலே இதில் பேசுகின்றேன். நான் கைதடி முத்துக்குமார சுவாமி மகா வித்தியாலயத்திலே ஓயல் எழுதி விட்டிருந்த காலம் என்னுடைய பாடசாலையின் உப அதிபராக குமாரசாமி டீச்சர், நாங்கள் பேபி டீச்சர் என்று சொல்லுவோம். அவ தான் கிருஷாந்தியினுடைய அம்மா. அவ அங்கே உப அதிபராக இருந்த காலத்தில் ஞானநந்தி என்ற ஒரு பிள்ளை இராணுவ வாகனம் மோதி இறந்த நிகழ்வுக்காக அவருடைய நண்பியான கிருஷாந்தி அவர்களும் அந்த மரண சடங்குக்கு சென்றுவிட்டு இந்த வீதி வழியாக வருகிற போது காணாமலாக்கப்பட்டார். இவ்வாறு காணாமலாக்கப்பட்ட அந்த சந்தர்ப்பத்திலே கணநாதன் என்று சொல்லப்படுகிற கைதடி வடக்கை சேர்ந்தவர் இந்த பிள்ளை இந்த பாயிண்டுக்கு முன்னால் மறைக்கப்பட்டதை பார்த்திருந்தார். இவர் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்று குறுகிய காலத்துக்குள்ளே நான் நினைக்கிறேன் அவருடைய சொந்த சகோதரியோ இன்னொரு கொண்டவிட்ட சகோதரியோ தெரியாது, வெளிநாட்டிலே BBC போன்ற ஏதோ ஒரு பெரிய செய்தி சேவையில் வேலை செய்த அவர் அங்கெடுத்த கடும் முயற்சியின் பயனாக உடனடியாக இந்த கிரிசாந்தியினுடைய கொலை வழக்கு தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டது. வெளிநாட்டிலிருந்தும் அந்த விசாரணைக்கான குழுக்கள் வந்திருந்த காலத்திலே கணநாதன் என்பவர் எனக்கு மிகவும் தெரிந்த ஒருவர். அவரை முதலாவதாக அந்த விசாரணை குழு அணுகுகிறது. முதல் அவர் பயத்திலே அதை சொல்லவில்லை. ஆனால் அவர் மது அருந்தக்கூடியவர். அவர் அந்த விசாரணை குழு சொல்லுகிறது, உங்களுடைய உயிருக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி அவரிடம் விசாரணை செய்கிறார்கள், தகவல் திரட்டுகிறார்கள். அப்போது அவர் சரியாக அந்த நேரத்தை சொல்லுகிறார், நான் சரியாக இத்தனை மணிக்கு இந்த பிள்ளையை இதில் கண்டனான். அதான் முதல் அந்த தகவல். அந்த தகவலை வைத்துக் கொண்டு அப்போது இருந்த அந்த முகாமுக்கு பொறுப்பாக இருந்த இராணுவ அதிகாரி அதனை தொடர்ந்து அவரினூடாக சம்பந்தப்பட்ட இராணுவத்தினர் விசாரணைகளுக்காக எடுக்கப்பட்டு இந்த விஷயம் வெளி உலகத்திற்கு வந்து செல்லுகின்றது. இதனூடாக பின்னர் வழக்குகள் நடைபெற்றது, தண்டனைகள் நடந்தது, அதிலிருந்து அவர்கள் மீண்டும் விடுவிக்கப்பட்டது. இவ்வாறான சம்பவங்கள் இருக்கிறது. நாங்கள் சொல்ல வருகிற விடயம், இந்த கிருஷாந்தியினுடைய இந்த கொலை வழக்கு, அந்த கிருபா என்பவரெல்லாம் அவருடைய உறவு முன்னுக்கு வேலை செய்த ஒருவர், அவர்தான் அவரை கூட்டி வந்தது. அதே அந்த உப அதிபர் குமாரசாமி டீச்சர், கிருபாமூர்த்தி, கணநாதன் நினைக்கின்றனர். அவருடைய கிருஷாந்தியினுடைய சகோதரர்கள் இங்கு வைத்து அது காணாமலாக்கப்பட்டு சம்பவங்கள் நடைபெற்றது. அதே போல கைதடி வடக்கு கைத்த சித்தி முருகன் ஆலய பிரதான குருக்கள் கணேசையாவினுடைய மகன் ஸ்ரீராம், அவரை பார்த்தா முருகன் மாதிரி இருக்கும் ஒரு அழகான இளைஞன். அவர் ஏஎல் படித்திருந்த காலம் இந்த வழியால் வந்தபோது காணாமலாக்கப்பட்டார். அதே போல பலாலியை சேர்ந்த பிரபாகரன் என்கின்ற ஒரு கராட்டி ஆசிரியர், அவர் பார்த்தால் கொஞ்சம் கருப்பா நெஞ்சு நிமித்தி தான் நடப்பார். அவர் இந்த பிரதேசத்திலே காணாமலாக்கப்பட்டார். இவ்வாறு நான் நினைக்கின்றேன், அந்த காலத்தில் ஒரு 500க்கும் மேற்பட்டவர்கள் இந்த பிரதேசங்களிலே காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதே போல இன்னும் பல இப்ப இதிலே நாங்கள் சொல்ல வர விடயம், உண்மையில் இவ்வாறு ஒரு மனித பேரவலம், ஒரு மனித இனத்துக்கு எதிரான ஒரு சில அன்று நான் சொல்ல முடியாது, ஒரு மனநோய் சம்பந்தப்பட்டவர்களாகத்தான் இருக்க வேண்டும். இவ்வாறு கொடூரமாக ஒரு தாக்குதல் நடைபெறுகிற போது சுட்டுக் கொல்லப்படுவதோ அல்லது தவறுதலாக ஒரு விமான குண்டு வீச்சிலோ இருந்தால் அது வேறு விதமாக நாங்கள் பார்க்க முடியும் உண்மையில். ஆனால் வேணுமென்றே வீதிகளால் போறவர்களை பிடித்து அடித்து கற்பழித்து கொலை செய்வது என்பது ஒரு மனநோய் சம்பந்தப்பட்டது விடயமாகத்தான் இருக்க வேண்டும். இவ்வாறான போராட்டங்கள் எதிர்வரும் காலங்களிலே எங்களுடைய இனத்திற்கு இவ்வாறான துன்பமான இந்த சம்பவங்கள் இடம்பெறக்கூடாது என்பதிலே நாங்கள் இந்த போராட்டங்கள் எடுத்துரைக்க வேண்டும். நான் நினைக்கின்றேன், ஒவ்வொருவரும் வருவதும் அரசாங்க நிகழ்ச்சி நிரலுக்கு இணங்க அவர்கள் வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற அதிகாரிகளாக இருக்கலாம் அல்லது ஐக்கிய நாடுகள் சபையை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். அவர்கள் எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகளை வைத்து இதுவரை காலமும் இந்த காய் நகர்த்தல்களை செய்தார்கள். ஆகவே இதில் நாங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். எங்களுடைய மக்களை வைத்து எங்களுடைய இனம் அழிக்கப்படுகின்ற அந்த கேவலம் இப்பவும் நடைபெறுகிறது. நல்ல உதாரணம் சொல்லுவேன். டேவிட் கேமரூன் வந்தபோது வலிவடக்கு மக்கள் மாவிட்டபுரம் கந்தசாமி கோயிலுக்கு முன்னால் 3500 மக்கள் நாங்கள் போராடிய போது அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ப சபாபதி பிள்ளை முகாம் என்று மல்லாகத்தில் இருக்கிற ஒரு சிறிய முகாமை காட்டி மிக தந்திரமாக பலாலி விமான நிலையத்திலிருந்து அவரை அனுப்பிவிட்டு இப்போது நடக்கப்படுவது போல இதோ வருகிறார் வருகிறார் என்று சொன்னார்கள். இதே போல் தான் நாங்கள் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். நன்றி.